Hi friends, welcome to yoga channel. நம்ம yoga's channel இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி வந்து சாம்பார் தூள். சாம்பார் தூள் எப்படி நம்ம எப்படி செய்வோமோ அதுதான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நம்மகிட்ட வந்து சாம்பார் தூள் எப்படி அரைக்கிறேன், எந்த மெஷர்மெண்ட்டு எல்லாமே உங்களுக்கு கரெக்டாக சொல்கிறேன். இன்றைக்கி வந்து ஒரு கிலோ சாம்பார் தூள் நம்ம எப்படி அரைக்கணும்னு அதுக்கு தக்கன மெஷரிங் எல்லாமே உங்களுக்கு சொல்கிறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சாம்பார் தூள் எப்படி அரைக்கலாம் நம்ம பார்த்துடலாம். நீங்கள் அரைக்க முடிஞ்சால் உங்கள் வீட்லேயே நீங்கள் அரைச்சிக்கலாம். அரைக்க முடியாது நம்ம இருக்கிறதே இருக்குது நம்ம யோகாஸ் மசாலாவில் நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். வாங்க, இன்றைக்கி வந்து நம்ம சாம்பார் தூள் எப்படி அரைக்கலாம்னு பார்த்துலாம். சாம்பார் சாம்பார் தூளுக்கு வந்து நான் எல்லாமே எடுத்து வச்சுருக்கிறேன், பொ பொருள்கள் எல்லாமே. இப்போ வந்து மிளகா வந்து ஒரு கிலோ எடுத்துருக்கிறேன். இது வந்து நல்லா நீட்டு மிளகா, நல்லா காரமாகவும் இருக்கும், நல்லா கலராகவும் இருக்கும் பாருங்க. ஒரு கிலோ எடுத்துருக்கிறேன். இந்த பக்கம் வந்து மல்லி அதே அளவுக்கு அதே அளவு ஒரு கிலோ மல்லி எடுத்துருக்கிறேன். ஒரு கிலோ மிளகானா ஒரு கிலோ மல்லி. காஷ்மீர் மிளகா வந்து அரை கிலோ எடுத்துருக்கிறேன். ஒரு கிலோவுக்கு அரை கிலோ போட்டாதான் கரெக்டாக இருக்கும் நமக்கு. மெஷரிங் சூப்பராக இருக்கும், அந்த கலர் நல்லாயிருக்கும் சாம்பாருக்கு வந்து. இங்கே வந்து எல்லாமே வந்து நான் எவ்வளோ எடுத்து வச்சிருக்கேன், கடலைப்பருப்பு நூறு, துவரம்பருப்பு நூறு, உளுந்து ஐம்பது கிராமு, மிளகு ஐம்பது கிராமு, சீரகம் நூறு கிராமு, கடுகு நூறு கிராமு, இது வந்து வெந்தயம் ஐம்பது கிராமு, பெருங்காயம் நமக்கு எவ்வளோ வேணுமோ பெருங்காயம் வந்து சாம்பார் தூளுக்கு நிறையா போட்டால் நல்லாயிருக்கும். அதனால் நூறு கிராம் பெருங்காயத்தில் பாதி எடுத்து வச்சிருக்கேன் ஐம்பது கிராமு, மஞ்சத்தூள் ஐம்பது கிராமு. இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம சாம்பார் தூளுக்கு போட வேண்டியது. இங்கே வந்து கருவேப்பிலை, நல்லா கருவேப்பிலை வந்து மொறு மொறுன்னு காய வச்சு எடுத்து வச்சிருக்கிறேன் நிழல்லேவோ. இப்போ வந்து நம்ம சாம்பார் தூள் வறுத்துடலாம். இப்போ நம்ம கடாய் வச்சாச்சு. இப்போ வந்து நம்ம வறுக்க ஆரம்பிச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம க கடாய் பற்ற வச்சாச்சு, கடாயும் காஞ்சிருச்சு. இப்போ நம்ம மல்லியை சேர்த்துடலாம். மல்லியை முத வறுத்துடலாம். அரை அரை கிலோவாக வறுத்துடலாம். நம்ம வந்து லைட்டாக சூடு வர போதும். மல்லியை வந்து நான் ஒரு கிலோ அப்படியே போட்டேன். எனக்கு கடாய் பெருசாக இருக்கிறதுனால நான் ஒரு கிலோ போட்டு வறுக்கிறேன். சிம்மிலே வச்சுக்கோங்க, கருகு விட்டுறக்கூடாது. கருகு விடாமல் நல்லா கை பொறுக்கிற சூடு இருந்தால் போதும் மல்லி வந்து. ஏன்னா மல்லி நமக்கு நல்லா காஞ்சிருச்சு, நமக்கு சூப்பர் நாட்டு நல்ல மல்லி, நல்லா பெரிய பெருசு மல்லியாக இருக்குது பாருங்க. இந்த மாதிரி மல்லி தான் நம்ம வாங்கணும் குழம்பு சாம்பார் தூளுக்கு வந்து. இப்போ நல்லா வந்து சூடு எந்த அளவுக்கு சூடு வேணுமோ அந்த அளவுக்கு சூடு மட்டும் படுத்தினா போதும், ரொம்ப கருக விட்டுறக்கூடாது. கொட்டிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் மல்லி வந்து நல்லா வறுத்தாச்சு. அந்த மல்லியில் குச்சி கிச்சியில் இருக்கும், அது எல்லாமே எடுத்துருங்க. ஏன்னா நம்ம எல்லாமே எடுத்தாச்சு. சூப்பராக இருக்குது மல்லி, நல்லா சூடாக வறுத்தாச்சு. இப்போ அடுத்து ஒவ்வொன்றா வறுத்துடலாம். இப்போ வந்து நம்ம மிளகாவில் லாஸ்ட் வறுக்கலாம். இப்போ வந்து கடலைப்பருப்பு வறுத்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த அளவுக்கு வந்து நமக்கு வந்து கருக விடக்கூடாது. கருக விடாமல் நல்லா அந்த பொன்னிறமாக வறுத்தணும். இன்னும் வறுக்கணும் கொஞ்சம் மாதிரி வறுத்துடணும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், பக்குவம் இப்படி தான் இருக்கணும். நல்லா கலர் மாதிரி, ரொம்ப கருக விட்டுறக்கூடாது. இப்போ எடுத்து நம்ம கொட்டிடலாம். இப்போ கடலைப்பருப்பு வறுத்தாச்சு. அடுத்து வந்து நம்ம துவரம் பருப்பு வறுக்கணும். நூறு கிராம் அதே துவரம் பருப்பு நூறு கிராமு.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், துவரம் பருப்பு நமக்கு வறுத்தாச்சு. உளுந்து உளுந்து ஐம்பது கிராமு. இதுவும் அதே மாதிரி பொன்னிறமாக வந்ததை எடுத்து நம்ம போட்டுறணும். இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதுவும் பொன்னிறமாக வந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்துடலாம். கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பட படப்படன்னு வெடி வெடிக்கணும் இந்த மாதிரி. அவ்வளோதான். அப்படியே படப்படன்னு வெடிச்சதும் கொட்டி கொட்டிடணும். ரொம்ப வந்து நமக்கு போட்டு கிளறக்கூடாது. அவ்வளோ கடு கடுகு பொரிஞ்சிருச்சு. இப்போ அடுத்து ஜீரகம். அதே மாதிரி ஜீரகமும் நல்லா பொன்னிறமாக வந்தது நம்ம படம் அந்த வெடிக்கிறப்ப எடுத்துடணும். சீரகமும் நல்லா மணம் வந்துருச்சு. இப்போ எடுத்துடலாம். ஐம்பது கிராம் போடணும் சாம்பாருக்கு. மிளகு அதே மாதிரி லைட்டாக அந்த படப்படன்னு வெடிக்கவும் நம்ம எடுத்துடணும். ரொம்ப கறியை விட்டுறக்கூடாது. மிளகு நல்லா படப்படன்னு வெடிச்சிருச்சு. ஐம்பது கிராம் மாறணும். மாறினது நம்ம எடுத்துடணும். வெந்தயம் நல்லா பொரிஞ்சிருச்சு. வெந்தயம் வந்து நல்லா பொரிஞ்சு நல்லா வாசமாக இருக்கும் சாம்பார் தூள் வந்து. இப்போ அடுத்து வந்து நம்ம கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். பாப்பா அடுத்து கருவேப்பிலை நல்லா வறுத்தாச்சு. இப்போ அரிசி, நம்ம அரிசி வந்து இதில் வந்து ஒரு அரை டம்ளர் போட்டால் போதும். அரிசி பச்சரிசி வேணாலும் சேர்த்துக்கோங்க. நான் புழுங்கல் அரிசி சேர்த்துருக்கேன். நல்லா அரிசியுமே நல்லா பொன்னிறமாக வரணும், நல்லா பொரிஞ்சிடணும். அரிசி இந்த அளவுக்கு வறுத்தா போதும். நல்லா வறுத்தாச்சு அரிசியுமே பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா பொரிஞ்சிடணும். பெருங்காயம், கட்டி பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. நல்லா கட்டி பெருங்காயம் அந்த இதில் நல்லா சூடாகட்டும். இதெல்லாம் எண்ணெய் ஊற்றி நம்ம பொரிய விடக்கூடாது. ஏன்னா நம்ம மசாலா வந்து நமக்கு கெட்டு போயிடும், எண்ணெய் செக்கு வாடை அடிச்சிடும். அதனால் நான் எண்ணெய் ஊற்ற மாட்டேன். இதே நல்லா வடச்சட்டியை ஹீட் ஆகிட்டு வந்து நம்ம நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிட்டோம்னாலே போதும். பெருங்காயத்தூள் அந்த பொரியிற கண்டிஷனுக்கு நமக்கு வந்துருச்சு பாருங்க. ஏன்னா நம்ம எண்ணெய் ஊற்றி பொரிச்சோம்னா மசாலா வந்து நமக்கு மூணு நாலு மாதம் ஒரு வருஷத்துக்குனாலும் நமக்கு மசாலா கெட்டு போகாது. எண்ணெய் ஊற்றிட்டோம்னா அது நல்லா இருக்காது, அது வாடை அடிக்கும். அதனால் நம்ம எண்ணெய் ஊற்றவே கூடாது. இப்போ பெருங்காயம் நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம எடுத்துடலாம். இதே மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். நம்ம ஒரு அறுபது எழுபது கிராம் இருக்குது மஞ்சத்தூள். நான் ஐம்பது கிராம் தான் முதல் போடலாம், எழுபது கிராம். இது லைட்டாக இந்த வடச்சட்டிலே நல்லா சூடு பண்ணிக்கலாம். மஞ்சத்தூள் நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ வந்து நம்ம மிளகா வறுக்க போகிறோம். இப்போ இதில் வந்து நமக்கு உப்பு, சாம்பார் தூளுக்கு எவ்வளோ உப்பு வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு வந்து ஈரத்தன்மையெல்லாம் கொஞ்சம் லைட்டாக போயிடணும். நல்லா வறுத்து விட்டுறணும் உப்பை.
நல்லா வறுத்தாச்சு. இதுலேயே கொஞ்சமாக நம்ம மிளகா போட்டு வறுத்துருவோம். ஏன்னா மிளகா நெடி வராது. மிளகா ஏற்கனவே நல்லா காய வச்சுட்டேன். காய வச்சதை நம்ம லைட் லைட்டாக கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு வறுத்துடலாம். இப்போ மிளகா எல்லாத்தையுமே வறுத்துட்டு நம்ம பார்க்கலாம். ஏன்னா மிளகா வறுக்கும்போது கொஞ்சம் பார்த்து பக்குவமாக வறுக்கணும். எல்லாமே வறுத்தாச்சு. இப்போ இப்போ நம்ம போய் மொட்டை மாடியில் போய் நல்லா ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் காய வச்சிடணும். வறு முதலையும் காய வச்சு இப்போ மறுபடியும் நம்ம காய வச்சிடணும். காய வச்சதே நம்ம மிஷினுக்கு அரைக்க கொடுத்து விடணும். இப்போ மல்லி இது வந்து எல்லாமே பொருள் எல்லாம் மொத்தமாக கலந்து விட்டுறணும் நம்ம. இப்போ காஷ்மீர் மிளகாயும் நல்லா ஒரே ஒரு பரட்டு மட்டும் வறுத்து விட்டாச்சு. இப்போ வந்து நீட்ட மிளகா நல்லா மொறு மொறு இருக்குங்களா, இந்த மாதிரி இருக்கணும் மிளகா மிளகா இன்னும் நல்லா காயணும். சாம்பார் தூளுக்கு எப்பயுமே வந்து மிளகா வந்து கொஞ்சம் நல்லா காரமாக இருந்தால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் சாம்பார் சாம்பார் தூள் வந்து. இப்போ நம்ம அப்படியே எல்லாம் எடுத்துகிட்டு போய் மேலே காய வச்சுட்டு வந்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து மிளகாத்தூள் அரைச்சிட்டு வந்தாச்சு. சாம்பார் தூள் வந்து சாம்பார் தூள் இப்போ அரைச்சி இப்போ எல்லாம் ரெடியாக இருக்குது. கண்டிப்பாக வந்து நம்ம சாம்பார் தூள் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நான் என்ன மெஷர்மெண்ட் சொன்னேனோ அதேபடி அரைங்க, நமக்கு சூப்பராக இருக்கும். உங்களால் வீட்டில் அரைக்க முடியலன்னா நம்மகிட்ட இருக்கிறதே இருக்குது யோகாஸ் மசாலா. யோகாஸ் மசாலாவுக்கு நீங்கள் ஆர்டர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து எல்லாமே நாங்கள் டீட்டெயில்ஸ் எல்லாமே நாங்கள் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருவோம். நீங்கள் வந்து எங்களுக்கு கால் பண்ணிங்கன்னா நம்பரில் ஆர்டர் பண்ணிங்கன்னா வந்துடும். நம்மகிட்ட இரநூறு கிராம், நூறு கிராம், ஐநூறு உங்களுக்கு எவ்வளோ தேவை அந்தளவுக்கு ஆர்டர் பண்ணிக்கோங்க. நம்மகிட்ட யோகாஸ் மசாலா ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். சாம்பார் தூள் இது இது மெஷர்மெண்ட் பண்ணி நீங்கள் வீட்டிலே அரைச்சி பார்க்கணும், அரைச்சி பார்க்கலாம். இல்லைன்னா நம்மகிட்டே ஆர்டர் பண்ணிக்கலாம். இப்போ வந்து சூப்பரான நமக்கு வந்து சாம்பார் தூள் ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதே மெஷர்மெண்ட்டில் நீங்கள் அரைச்சி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம யோகா சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக வந்து யோகாஸ் மசாலா ஆர்டர் பண்ணி வாங்கி குழம்பு வச்சு சாப்பிட்டு பாருங்கள். சாம்பார் அவ்வளோ டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். நம்ம மசாலா அவ்வளோ டேஸ்ட் எல்லாமே பர்ஃபெக்டாக நம்பர் ஒன் குவாலிட்டியில் தான் எல்லாமே அரைச்சிருக்கோம். இப்போ எல்லாமே ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு வேணால் ஆர்டர் பண்ணிக்கோங்க. நாளைக்கு வீடியோ நல்ல வீடியோவில் பார்க்கலாம் friends. Bye friends, thank you.